திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலில் இக்கோவிலில் அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமாகும். இந்த கோவிலில் சிவன் பிறவி மருந்தீஸ்வரராக அருள்பாலித்து வருகிறார். பெரியநாயகி அம்மன், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், பைரவர், நவகிரகங்கள், தட்சிணாமூர்த்திக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலில் மரகதலிங்கம் இருப்பது சிறப்பம்சமாகும். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிகழ்வில் வி கே சசிகலா மற்றும் அவருடைய சகோதரர் திவாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். முன்னதாக சொந்த ஊருக்கு வருகை தந்த வி கே சசிகலாவிற்கு கட்சி தொண்டர்கள் மற்றும் திருத்துறைப்பூண்டி தாலுகா லாரி உரிமையாளர் நலச்சங்கத்தினர் மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து நாகை சாலையில் உள்ள ஸ்ரீ சாய்பாபா ஆலயத்திற்கு சென்ற வி கே சசிகலா அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு அங்கு கோவில் நிர்வாகம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
யாருப்பா அது? நவுத்து. அண்ணா. கவுன்சிலரா? வா.
மக்களுக்காக இந்த ஆளுகின்ற திமுக ஆட்சி செய்யவில்லை. இதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து தப்பான தவறான செய்தியை சொல்றாரு. இதெல்லாம் ரொம்ப தவறானது. அதிமுக அரசாங்கத்துல பஸ் இல்லை, அவங்க அப்படியே விட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாரு. அது தவறு. முன்னாடி இருந்த போக்குவரத்து துறைக்குன்னு சில இதை வந்து இவங்க மாத்திருக்காங்க. அந்த கிலோமீட்டர் கணக்கெடுத்து அதுக்கு தகுந்தாப்புல புது வண்டி போடணும். இதெல்லாம் அம்மா ஆட்சியில இருந்தது. அது வந்து மாவட்டங்களுக்கு அது எல்லாத்தையும் மூணு வருஷம் அதிகப்படுத்தி மூணு லட்சம் கிலோமீட்டர் அதிகப்படுத்தி திமுக அந்த அறிவிப்பை மாற்றி செஞ்சது. அப்போ தப்பு யார் மேலங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும் எல்லாரும். இப்போ வண்டியை வந்து இன்னும் அதிக நாட்கள் ஓடுற மாதிரி நீங்க வந்து திருத்தம் பண்ணிட்டீங்க. திருத்தம் பண்ணிட்டு இப்ப வண்டியெல்லாம் வந்து சும்மா அங்கங்கே கிடந்து அரசாங்க வண்டியில ஏறுறதுக்கே மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா இந்த திமுக அரசாங்கம் தான். அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நாங்க ஏதோ நல்லா செஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இல்லை. வரும் தேர்தலில் நான் மீதி உள்ளதை எல்லாத்தையுமே சொல்லுவேன், மக்களுக்கு தெரியும். அப்ப அவங்க பதில் சொல்றாங்களான்னு பாருங்க. ஏன்னா மக்கள் விரோத ஆட்சி தான் இப்ப நடக்குது. அம்மாவும் சரி, புரட்சி தலைவரும் சரி, இது வந்து மக்களாட்சியா நடத்துறாங்க. அது திரும்ப வரணுங்கிறது தான் என்னோட ஆசை. நிச்சயம் நான் அதை திறம்பட செய்து முடிப்பேன். மக்களுக்கு அம்மா சொன்னதுல சில இது வந்து அம்மா இருந்திருந்தாங்கன்னா செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் நான் வந்து நிச்சயம் செய்வேன். மக்கள் வந்து என் கூடவே இருக்காங்க. அதனால நான் எதை பத்தியுமே கவலைப்படல. அதனால வரும் தேர்தலில் என்னோட பங்கு மிக மிக அதிகமா இருக்கும். காரணம், மக்கள் என் பின்னாடி நிற்பாங்க. இத இது வந்து நான் பிறந்த ஊர் தான். இந்த கோயிலுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து வந்திருக்கேன். அதனால இந்த கோயில் வாசல்லே இதை சொல்றேன். நிச்சயமா இது மக்களாட்சியா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இந்த திமுக அரசாங்கம்னு. அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து வட்டியாவே கட்டுறாங்க அவங்க. அப்ப வட்டியா கட்டும் பொழுது எப்படி வந்து மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க முடியும்? நிச்சயம் முடியாது. அதனால மேலும் மேலும் கடன் வாங்குறாங்க. ஒரு ப்ராஜெக்டை போடுறாங்க, அதுல வேண்டிய அளவுக்கு கமிஷனை வாங்கிக்கிறாங்க. அந்த கான்ட்ராக்டர் அந்த வேலையும் முடிக்க முடியல. இது தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னாக்க, பேரூராட்சியை வந்து நகராட்சி ஆக்குறது, இந்த வேலையெல்லாம் நடக்குது. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேரூராட்சியை வந்து இவங்க என்ன பண்றாங்க, அதிகப்படுத்தி மக்கள்கிட்ட முனிசிபாலிட்டி ஆக்குறாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரியை வந்து கூட ஏத்துறது ஒரே நோக்கத்துல தான் இந்த அரசாங்கம் செய்யுது. அப்போ ஒரு வீட்டுக்கு நீங்க வீட்டு வரி கட்டினீங்கன்னா அது வந்து பஞ்சாயத்தா இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு நீங்க கட்டினா போறோம். அதுவே நகராட்சிங்கிறதுக்கு ஆணுச்சுன்னா அதை அப்படியே மூணு பங்கு நாலு பங்கு அதிகம் கட்ட வேண்டியிருக்கும். இந்த ஒரு வேலையை செஞ்சு மக்களுடைய பையில இருந்து தான் பணத்தை எடுத்து அரசாங்கத்தை நடத்த பார்க்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க, ரோட்ல வந்து திருடர்களை பிடிக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. இவங்க என்ன பண்றாங்க, டிராஃபிக் போலீஸை எங்க பார்த்தாலும் போட்டு போற இடத்துல எல்லாம் டூ வீலர்ல போனாங்கன்னா வண்டியை பிடிச்சி நிறுத்தி அதுக்கு வரி வசூல் உடனே பண்றாங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கரண்ட் பார்த்தீங்கன்னாக்க எதையுமே அவங்க எல்லாத்துலேயும் ஏத்துறது தான். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஏற்றி இவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டுறாங்க பணத்தை கட்டுன்னு. இந்த ஒரு வேலையை நான் மட்டும்தான் இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறதுக்கு, சரியான முறையில ஆட்சியை பண்றதுக்கு உண்டான புத்திசாலித்தனமோ இதோ இல்லை. அம்மாவை வந்து அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்தப்ப இந்த திமுக காரவங்க சட்டசபையில நின்றுக்கிட்டு எதிர்த்து பேசுவாங்க. ஆனா மக்களுக்கு தெரியும் அம்மா இருந்தப்ப ஆட்சி எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால நிச்சயமா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த திமுக கிட்டேருந்து சீக்கிரம் விடிவு காலம் வருங்கிறத அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிறேன்.